Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். வெறும் ஒன்பது மிளகு மட்டும் உங்ககிட்ட இருந்தாலே போதும். இந்த ஒன்பது மிளக இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க பர்ஸ்ல நீங்க வச்சு பாருங்க. நிச்சயமா நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் பணம் உங்களை தேடி வர்றத யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதே மாதிரி ஒரு ரூபாய் கூட மிச்சம் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா தீரும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு இந்த பதிவுல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த பரிகாரத்தை நாளைக்கும் நீங்க செய்யலாம். எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யறது நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், மத்தியானம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும், நைட்டு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இந்த மூணு டைம்ல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த டைமை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மூன்று நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்துல மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பண தடைகள் நீங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தடைகள்னு சொல்லும் போது நிறைய பேருக்கு சம்பள பாக்கி வர வேண்டியது இருக்கும். அதே மாதிரி வேலை முடிச்சு கொடுத்துட்டு அந்த வேலைக்கான பணம் உங்க கைக்கு வராம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு இடத்தையோ வீடையோ வித்துட்டு அந்த பணம் வராம இருக்கும். இப்படி நியாயமா உங்களுக்கு வரவேண்டிய பணம் வர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இன்னைக்கு எல்லாருக்குமே கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுல இந்த கடன் இருக்கு. இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சம்பளம் வந்த அடுத்த நாளே அந்த பணம் எங்க போச்சுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். அடுத்ததா இன்னும் ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் வரும். எதனால செலவாச்சு, ஏன் செலவாச்சுன்னே தெரியாத அளவுக்கு பணமே இல்லாத சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கும். இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை நாள்ல நீங்க செய்யலாம். அதே மாதிரி தொழில்ல வியாபாரத்துல லாபமே வரமாட்டேங்குதுன்னு சொல்றவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலயும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
சரி, இப்போ நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தம்ப்நெயில்ல நீங்க பார்த்த மாதிரி ஒன்பது மிளகு நமக்கு தேவைப்படும். இந்த மிளகு புதுசா கடையில வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இப்ப நார்மலா நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிளகுல இருந்து ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில மிளகை எடுத்து இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மிளகுக்கு பாத்தீங்கன்னா தடைகளையும் திருஷ்டி தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி ரொம்பவே அதிகம். அதே மாதிரி கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் இந்த மிளகுக்கு இருக்கு. அதனாலதான் பத்து மிளகு இருந்தாலே போதும் பகைவன் வீட்லயும் சாப்பிடலான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கெட்ட சக்திகளை விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்கு. அதே மாதிரி நமக்கு பணவரவையும் இந்த மிளகு அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா அங்காரகன் மற்றும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த அங்காரகனோட அருள் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அதே மாதிரி எந்த ஒரு பண கஷ்டமும் நம்ம பக்கத்துல கூட வராது. இந்த அங்காரகனுக்கு உகந்த நம்பர் ஒன்பது. அதனால ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில மிளக நாம இங்க பயன்படுத்துறோம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் எப்பயுமே சொல்ற மாதிரி ஒயிட் பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலரும் அங்காரகனுக்கு உகந்தது. அங்காரகனோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கிறதுக்காக தான் செவ்வாய் ஹோரையில இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இப்ப நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். செவ்வாய்க்கிழமை நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய குறிப்பிட்ட மூன்று செவ்வாய் ஹோரை நேரத்துல ஏதாவது ஒரு டைம்ல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. எந்த விதமான டென்ஷனையும் இந்த டைம்ல உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்காதீங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா மூன்று முறை இழுத்து வெளியில விட்டீங்கன்னாலே உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க.
பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதுக்காகவும் பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த ஹீலிங் கோடை இப்ப நான் உங்களுக்கு கொடுக்கறேன். அந்த ஹீலிங் கோட் ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Nine two one three one four zero இதுதான் அந்த ஹீலிங் கோடு. இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா இந்த நம்பரை சொல்லிக்கிட்டே பேப்பர்ல நீங்க எழுதுங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் அங்காரகன் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அந்த கஷ்டம் எல்லாமே உடனடியா தீரணும்னு சொல்லி மனசு உருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த ஹீலிங் கோடை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல எழுதிக்கோங்க. இந்த ஹீலிங் கோடுக்கு மேல ஒன்பது மிளக வச்சு இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. இந்த பேப்பர்ல இருந்து மிளகு வெளியில வராத மாதிரி நீங்க மடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரியும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பார்க்க முடியாதவங்க பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது கூட சொல்லலாம். ஐ ஆம் எ மணி மேக்னெட்னு சொல்லலாம். நான் இருபத்தி நாலு மணி நேரமும் பணத்தை ஈர்க்கிறேன்னு கூட சொல்லலாம். இங்கிலீஷ்ல, தமிழ்ல இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. இந்த அஃபர்மேஷன்ஸ குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல பணம் கிரெடிட் ஆகிற மாதிரி, பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்க பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க கல்லா பெட்டியில கூட இந்த பேப்பரை நீங்க வச்சுக்கலாம். இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். திரும்பியும் அடுத்த மாசம் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இந்த பேப்பரையும் இதுல இருக்கக்கூடிய ஒன்பது மிளகையும் உங்க தலைய சுத்திட்டு நீங்க வெளியில தூக்கி போட்டுருங்க. பேப்பருக்குள்ள நாம மிளகு வச்சிருக்கோம். இந்த பேப்பரையும் மிளகையும் உங்க கையில வச்சு உங்க தலைய இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா மூன்று முறையும் வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா மூன்று முறையும் சுத்தினதுக்கு அப்புறமா மேல இருந்து கீழே மூன்று முறை ஏத்தி இறக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பேப்பரை எடுத்து கால்படாத இடத்துலயோ அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்லயோ நீங்க தூக்கி போட்டுருங்க. திரும்பியும் அதே செவ்வாய்க்கிழமை நாள்ல இப்ப நான் சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரை நேரத்துல இதே மாதிரி நீங்க எழுதி வைங்க. ஒன்பது மிளகு வச்சு வைங்க. இத நீங்க ஒரு தடவை செஞ்சீங்கன்னாலே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நாம சந்திக்கக்கூடிய பணத்துக்கான தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் நீங்கிறதுக்கு எப்பயுமே நம்ம பர்ஸ்ல இந்த மிளகையும் பேப்பரையும் வச்சுக்கிறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதனால ஒவ்வொரு மாசத்துலயும் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில பழைய பேப்பரை எடுத்து இப்ப நான் சொன்ன மாதிரி தலைய சுத்தி தூக்கி போட்டுட்டு திரும்பியும் புதுசா இதே மாதிரி நீங்க எழுதி வைங்க.
ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா நம்ம வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.